மேக்ஸிமம் எங்கள் அப்பா யாருன்னு நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேங்க.
ஓகே.
பட் இருந்தாலும் உங்ககிட்ட சொல்லிடுறேங்க. எங்கள் அப்பா வந்து ஒரு பெரிய கோடீஸ்வர்.
ఆ కుర్చీని మడతపెట్టి, ఆ కుర్చీని మడతపెట్టి,
உங்களை நான் லவ் பண்ணுறேன்னு வச்சுங்க. அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சுன்னு எங்கள் அப்பா கேட்டாருன்னு வச்சுக்க, அப்பா அந்த பொண்ணு பேங்க்கில் ஒர்க் பண்ணுதாம்பா அப்படின்னு கேட்டாருன்னா எங்கள் அப்பா பூன்னு துப்பிடுவார். பேங்க் வேலையெல்லாம் ஒரு வேலையாடாமா அவனே, எவ்வளோப்பா வாங்குதுன்னு கேட்டாருன்னா 60,000மாப்பா, பூன்னு துப்புவார். இன்னொரு துப்பு.
ఆ కుర్చీని మడతపెట్టి, ఆ కుర్చీని మడతపెట్టి.
இந்த ஐயா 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 தர்மம் பண்ணுங்க ஐயா. நீங்க எனக்கு தர்மம் பண்ணாதான் நீங்க நல்லா இருப்பீங்க ஐயா. ஐயா டேய் மவனே, டேய் மவனே, டேய் மவனே, இங்க என்னடா பண்ணுகிற?
Hello dad. Dad okay, I'm fine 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 dad. America வரணுமா டேட்? எனக்கு இந்தியாவே பிடிச்சிருக்கு டேட். அமெரிக்காலாம் வேணாம் டேட். அமெரிக்கா ஆஹா வேணாம் வேண்டாம். நீங்கள் இருங்க, நீங்கள் இருங்க. ஓகே, எனக்கு இந்தியாவே கம்ஃபர்டபுள் தான். இந்தியாவே ஒரு நல்ல நாடு தான், அழகான நாடு தான். இந்தியாவில் ஒரு அழகான பெண்கள், அழகான க்யூட்டான பெண்கள்லாம் இங்கேயே இருப்பாங்க. அமெரிக்காலாம் வேணாம் டேட். அடுத்த மாதம் ஆஸ்திரேலியா போகிறீங்களா டேட்? என்ன டேட், ஒரு பையனை பார்க்கணுன்னு உங்களுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லையா? பெத்தா மட்டும் போதுமா? நான் என்னெல்லாம் வர முடியாது அமெரிக்கா, நான் வர மாட்டேன் டேட். எனக்கு இந்தியா ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுலேயும் தமிழ்நாடு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்களும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அதனால் நான் இங்கேவே இருக்கேன் டேட். ஓகேங்களா? அதெல்லாம் ஒன்று நோ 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 பிரச்சனை இல்லை. நம்ம ஒர்க்கர்ஸ் எல்லாம் 1000 பேர் நல்லா இருக்காங்களா டேட்? ரொம்ப மிஸ் பண்ணுறேன் டேட். எப்போ டேட் இந்தியா வருவீங்க? அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, நியூயார்க்கு அப்படியே போயிடுறீங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது டேட். ஆமாம் டேட், எப்படி சொல்கிறது, ரொம்ப ஃபீல். கல்யாணம் பண்ணிக்கணுமா? அமெரிக்காவில் பொண்ணு பார்த்துக்கிறீங்களா டேட்? நான் சொல்லிட்டேன், நான் பார்த்தா தமிழ் பெண்ணை மட்டும்தான் கட்டுவேன். அதான் தேடிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரத்தில் கண்டுபிடிச்சிருவேன். நான் கல்யாணத்தை நான் ரெடி பண்ணுறேன். தமிழ் பெண்கள் தான் நம்ம மூச்சு. அதுக்காக நான் உசுரே கொடுப்பேன். ஓகேங்களா? ஆமாம் ஆமாம், அதான் தேடின்னு இருக்கேன், கிடைக்க மாட்டேறாங்க. ஹலோ, உங்களை தான். ஹாய்.
എന്താ?
ஏங்க மணர், எங்க ஒரு நிமிஷம் டேடு. எங்கள் அப்பா கிட்ட பேசிட்டு இருந்ததால உங்களை நான் பார்க்கவே இல்லைங்க. ஏங்க என்னங்க ஒரு சில மாரி உக்காந்து இருக்கிறீங்க? இதான் எங்கள் அப்பா கிட்ட பேசினாவே எல்லாத்தையும் அப்படி மறந்துடுவேன். ஆக்சுவலாக எங்கள் அப்பா கிட்ட பேசுனதெல்லாம் கேட்டீங்களா?
ഇല്ല, ഞാനൊന്നും കേട്ടില്ല.
கேட்டல்லாவா?
എന്താ തനിക്ക് എന്താ വേണ്ടത്?
தெலுங்கா பேசுறீங்க?
ഞാൻ മലയാളം സംസാരിക്കുക.
மலையாளியா?
അതെ.
மலையாளமா?
டேட், தமிழ் பெண்கள்னா டேட், தமிழ் பெண்கள், மலையாளி பெண்கள் தான் டேட் நம்ம கண்கள். இனிமே மலையாளம் நம் தாய்மொழி. மலையாளத்துக்காக நான் என்ன வேண்டாலும் பண்ண ரெடி. டேட் ஃபோனை வைங்க டேட், நான் அப்புறம் பேசுறேன் dad. Miss you dad, miss you dad. ஏங்க மலையாளமா?
അതെ.
கேரளாவில் எந்த ஏரியா?
മലപ്പുറം.
மலப்புரம்.
അതെ.
நான் விழுப்புரம்.
ആ.
இவன் மலையாளி, நான் தமிழா. தமிழ் தெரியுமா?
ആ, തമിഴ് അറിയാം.
எங்கள் அப்பாட்ட பேசுனதெல்லாம் தமிழ். அப்போ ஏங்க ஆக்சுவலாக யார்ட்டையும் சொல்கிறாதீங்க. நான் வந்து எப்பயுமே ஒரு மிடில் கிளாஸ் பையன் மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். என்னை பார்த்தா எப்படி தெரியுது? மிடில் கிளாஸ் பையன் மாதிரி தானே தெரியுது. ஆனால் ஏங்க நான் சத்தியமாக உங்களுக்கு நீங்கள் பக்கத்தில் இருந்தது நான் அப்போ கவனிக்கவே இல்லைங்க. மறந்துடுங்க நான் என்ன பேசிட்டு இருந்தேன்னு.
டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியாது, ஏன் உயிரை வாங்குற?
என்ன பண்ணுறீங்க?
ആ, ഞാൻ വെറുതെ ഇരിക്കുവാ.
தமிழ் தெரியுமா?
தமிழ் தெரியும்.
தமிழில் பேசுங்க.
ஓகே, சொல்லுங்க.
ஆமாம், நீங்கள் ஒன்று கேரளாவிலேருந்து எதுக்கு தமிழ்நாட்டுக்கு வந்தீங்க?
ஒர்க் பண்றதுக்கு தான், வேற எதுக்கு வருவாங்க?
ஒர்க்
அது ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட?
இல்ல,
இல்லை, அப்புறம் எதுக்கு உக்காந்துருக்கீங்க? நான்
நான் சும்மா உட்காந்துருக்குறேன்.
சும்மா உக்காந்துருக்கீங்க.
ஆ.
ஒர்க் பண்ணுறேன்னு சொன்னீங்க.
நான் பேங்க்ல ஒர்க் பண்றேன்.
பேங்க்லையா?
ஆ.
பேங்க்லையா? என்ன சேலரி?
60,000.
60,000, 60,000 ரூபாய்.
ஆ. ஆமாம்.
இல்லை கம்மி. எங்கள் இது ரொம்ப கம்மியாக இருக்குங்க 60,000 ரூபான்றது.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
மேக்சிமம் எங்கள் அப்பா யாருன்னு நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேங்க.
ஓகே.
பட் இருந்தாலும் உங்ககிட்ட சொல்லிடுறேங்க. எங்கள் அப்பா வந்து ஒரு பெரிய கோடீஸ்வர்.
ஓகே.
ஸோ அவங்க அப்பா பணக்காரா இருந்துக்கிறாரு. அதனால எங்கள் அப்பா பணக்காரு.
ஓ, அப்பாவோட அப்பா பணக்காரர்.
அப்பாவோட அப்பா வந்து பணக்காரு.
ஓகே.
ஸோ எங்கள் அப்பாவும் வந்து பணக்காரு. ஆனால் எனக்கு அதில் இன்ட்ரெஸ்டே இல்லைங்க.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
என்னோட இன்ஸ்பிரேஷனே யார் தெரியுமா? சூரரை போற்று சூர்யா தான்.
ஓ.
அந்த படத்தை பார்த்து தான் சரி அவர் வந்து அதில் வந்து 5 ரூபாய்க்கு கம்மியாக பறக்க வச்சாருன்னு சொன்னாங்க.
ஆமாம்.
என்னோட ஏம் வந்து எல்லா இடத்துலையும் பஸ் ஸ்டாண்டு இருக்கிற மாதிரி எல்லா இடத்துலையும் ஏர்போர்ட் இருக்கணும்.
Okay okay.
So எல்லாருமே பறக்கணும், இஷ்டத்துக்கு பறங்க.
ஓ.
மேலே கீழே டிராஃபிக், எல்லாரும் மேலே பறந்தா தமிழ்நாட்டில் இந்தியாவில் கீழே பறக்கவே முடியாதுல்ல, கீழே வந்து டிராஃபிக் ஆகாதுல்ல.
ஆமாம்.
என்னோட மைண்ட் அப்படி இருக்கு.
ஓ.
இத சொன்னா நம்மள பைத்தியக்காரன்னு சொல்றாய்யா.
உங்களை நான் லவ் பண்ணுறேன்னு வச்சுங்க, அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சுன்னு எங்கள் அப்பா கேட்டாருன்னு வச்சுக்க, அப்பா அந்த பொண்ணு பேங்க்கில் ஒர்க் பண்ணுதாம்பா அப்படின்னு கேட்டாருன்னா எங்கள் அப்பா பூன்னு துப்பிடுவார். பேங்க் வேலையெல்லாம் ஒரு வேலையாடாமா அவனே, எவ்வளோப்பா வாங்குதுன்னு கேட்டாருன்னா 60,000மாப்பா. பூன்னு துப்புவார். இன்னொரு துப்பு, 60,000 ரூபாயா? ஏண்டா என்னடா 60,000 ஒரு சம்பளமா நம்ம கம்பெனி ஏ அந்த அப்படின்னு எங்கள் அப்பா மென்டாலிட்டி அப்படி. ஒரு ஹெட்வெயிட்டாக இருப்பார் எங்கள் அப்பா.
ஓ, ஓகே.
சும்மா அவருக்கு மேக்சிமம் 1 கோடியெல்லாம் சும்மா பூன்னு துப்பிடுவார், 1 கோடியே பூன்னு துப்பிடுவார். அந்த அளவுக்கு எங்கள் அப்பா வந்து பூ பரம்பல.
டேட் மைக் இல்லை, அவர் வந்து அமெரிக்காவில் இருக்கிறதால இந்தியா பக்கம் வரமாட்டாரு. அவரை பார்த்தே 1 இயர் ஆகுது.
ஓகே
ஸோ வா டேட், வா இந்தியா வா டேடுன்னு சொல்லுவேன். ஆனால் வா நான் சொல்கிறோம் எங்கள் அப்பா கிட்ட, இந்தியா வந்தாலும் உங்கள் பணக்கார திமுறெல்லாம் அப்படியே தூக்கி போட்டுருங்க.
okay ஓகே ஓகே.
அந்த ஆள் கொஞ்சம் ஹெட்வெயிட்டுங்க. எங்கள் அப்பா பணக்காரன்னா பணக்காரன், அந்த பணக்காரங்க கூட்டத்தை மட்டும்தான் பேசுவார் எங்கள் அப்பா.
ஓ, பரவாயில்லங்க.
எனக்கு அதை பரவாயில்லைங்களா?
பரவாயில்லங்க.
என்னங்க, ஒரு பணக்காரன் பணக்காரர்கிட்ட பேசுறதா ஒரு இது, ஒரு ஹியூமன் பீனா மக்கள்கிட்ட பேசணும். எங்கள் அப்பா அந்த மாரி இல்லை, எவன் பணம் வச்சுக்கிறானோ அவங்ககிட்ட மட்டும் பேசுவார்.
ஓகே.
ஆனால் என்கிட்ட ஒரு நல்ல, எனக்கு பிடிச்ச உன்னை பிடிச்சதுன்னு சொன்னா உங்ககிட்ட அழகாக பேசுவார்.
ஓ,
பொம்பளை சோக்கு ஏண்டா மானம் கெட்ட பல.
இல்லை ஓப்பனாக பேசணுமா இல்லையா?
ஆமா ஆமா.
எது இருந்தாலும் அதான் சொல்லிட்டு உங்களை நான் லவ் பண்ணுறேங்க.
பணக்கார ஃபேமிலி.
எங்க பணக்கார ஃபேமிலி, எங்கள் அப்பா தாங்க பணக்காரன், அவங்க அப்பா பணக்காரங்க, அதனால அவனுக்கு பணக்கார.
அம்மா தாயே, சாப்பிட்டு 4 நாள் ஆகுது தாயே, எதனா தர்மம் பண்ணாமா? ஏம்மா போடாமா, எதனா பசி ஒன்றும் முடியல தாயே. ஏம்மா நீ நல்லா இருப்ப செல்லம்,
எவ்வளவு பெரிய பூகம்பம் வந்தாலும் சரிடா, நீ ஒரு ஆள் எஸ்கேப் ஆயிருப்பா.
நீ நல்லா இருப்ப. இந்த ஐயா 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 தர்மம் பண்ணுங்க ஐயா. நீங்க எனக்கு தர்மம் பண்ணாதான் நீங்க நல்லா இருப்பீங்க ஐயா. ஐயா ஐயா என் மூஞ்சா கூட காட்ட மாட்டாரே இந்த ஐயா. ஐயா ஐயா ஐயா. டேய் மௌனே மௌனே, டேய் மௌனே, இங்க என்னடா பண்ணுகிற? அடா பாவி, பக்கத்து தெருல பிச்சை எடுக்கிறதுக்கு அமுச்சு விட்டேன், இங்க உட்காந்து கடலை போட்டு நிக்கிறியாடா?
இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி?
யார் யார் சார் நீங்க?
வாடா, ஏது வாடா, எதாடா பேக்க வேற காணோம்.
யார் சார் நீங்க?
யார் சாரா?
யாரு நீங்க?
ஏடா சாருன்ற அப்பாவை போய்? அப்பாடா, டேய் அப்பாடா, நைனாடா.
யாரு நீங்க?
போய் பிச்சை எடுத்துட்டு வந்து நாஸ்தா வாங்கி கொடுத்துட்டு போவனே, ஞாபகம் வரலையா உனக்கு அப்பாவை? யாருன்னு கேக்குற, சாருன்ற. வாடா ஏந்து.
என்னங்க
ஏங்க யோ, யார் யா நீ? நீங்க வந்து
டேய் யாரு நீயா? அப்பாவை போய் எதாடா பேக்கு காலையில குத்தாமிச்சுட, எங்கடா வச்ச பேக்கா? தட்டு எங்கடா உண்டு?
ஏங்க யாருன்னே தெரியாது. ஏங்க ஆக்சுவலாக உங்க லவ்வை சொல்லுங்க, உங்க லவ்வை சொல்லுங்க.
என்னங்க என்னங்க அவங்க அப்பா
வாடா ஏந்தி வாடா, ஏந்து வாடா. அங்க என்னடா பேச்சு கட்டல போட்டு ஏந்து வாடா.
சத்தியமா என் படிப்பு மேல சத்தியமா இந்த மண்ணு சத்தியமா இந்த ஆளு யாருன்னே தெரியாது. யாருங்க நீங்க வந்து?
எங்கடா பச்சை படிப்பு மேல சத்தியம், அதான் போய் சத்தியம் போடுற. எங்க பச்சை? ஸ்கூலுக்கே போக மாட்டேன், அமுச்சு விட்டா ஓடி வந்துருவேன் வீட்டுக்கு. எப்போ நீ எங்கடா ஸ்கூலுக்கு போன? ஓடி வந்து வீட்டுல பூந்துப்ப. ஏந்து வாடா, டேய் ஏந்து வாடா,
யாருங்க இது?
தெரியல,
தர்மா ஏந்து வாடா, வாடா ஏந்து.
இருங்க பேசிட்டு.
என்னங்க அப்பா வந்து பெரிய பணக்காரு அப்படின்லாம் சொன்னீங்க, ஐடி கம்பெனில ஒர்க் பண்ணுறாரு அப்படின்னு.
இப்படி யார புளி இருந்தா உங்க கையில உட்காந்தின?
சத்தியமா சொல்றேன், எங்க அப்பா இந்த மாதிரி அங்க இருப்பாங்க. நான் இங்க பாருங்க, சத்தியமா இந்த ஆளு எனக்கு யாருன்னே தெரியாது.
ஏய் யாரு எனக்கு தெரியல உன்ன? என்ன அப்பா தெரியலடா உனக்கு, அப்பா தெரியல உனக்கு, அப்பா தெரியலடா. ஏய் ஏன் வாடா, அப்பா தெரியலன்ற.
அப்பா இந்த பொண்ணை நான் லவ் பண்றேன்பா, ஏன்பா இந்த டைம்ல வந்தீங்க?
அப்பா வந்து பெரிய கம்பெனில ஒர்க் பண்றாருன்னு சொன்னீங்க, இதுவும் அவங்க அப்பா.
டேய் எந்த பொண்ணு, இந்த பொண்ணை லவ் பண்றியா?
ஆ
டேய் நம்ம குடும்பத்தை அவங்க குடும்பத்தை ஏணி வச்சா கூட எட்டாதுடா. நம்ம பீச்சா தா கூட கௌரவ துண்ணு போய்க்கிற தருமா. இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாது. இது பார்த்தா பீச்சா பர்கர் துண்டுற பொண்ணு மாரி இருக்குது. நம்மளுக்கு வேணாம், நீ வாடி ஏந்து போலாம். வா வா
எப்பா இந்த பொண்ணு தான்ப்பா எனக்கு பிடிச்சிது.
வா
எப்பா நீ வேற ஏன்?
வாப்பா ஏந்து வானாப்பா, அது நம்மளுக்கு செட் ஆகாது. வா
என்னங்க சொல்றீங்க?
ஆ
என்ன சொல்றீங்க? இதுதான் உங்க அப்பாவா? இவ்வளவு நேரம் போய் தான் சொல்லிட்டு இருந்தீங்களா என்கிட்ட?
நைனா, நீ உண்மையாவே லவ் பண்றியா?
ஆமாப்பா.
நீ உண்மையா லவ் பண்றேன்னா கண்டிப்பா அந்த பொண்ணு உனக்கு கிடைக்கும் நைனா. நைனாவே எப்படின்னா பேசி கட்டி வைக்கிறேன். வா ஏந்திரு
இருப்பா இருப்பா, இப்பதான்ப்பா என்ன லவ் சொல்ல வந்தாங்க. நீ ஏன்ப்பா நடுவில் வந்த?
வா.
எங்க அப்பா பணக்காரு, எங்க அப்பா அப்படி இப்படின்னு சொல்லி வச்ச வந்து.
ஏமா என் புள்ளைய லவ் பண்றியா? பண்றியாம்மா? இப்போ கல்யாணம் வைக்கிறோம் வா. விநாயகர் கோயில் தான் இது கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன். வாடா வா வாடா.
அப்பா செம்ம நன்றிப்பா நன்றிப்பா.
என் புள்ள தந்தா தானே எனக்கு முக்கியம். வாடா ஏன் வாமா வா வா ஏந்து வா. என் புள்ள ஆசைப்பட்ட பொருள் ஒன்று கூட வாங்கி தராம இருந்ததே கிடையாது.
இந்த பொண்ணு
அது இப்படி போனா போதும். ஒரு ஐஸ் காட்டை பார்த்தா ஐஸ் கேட்பான். இதோ செல்போன் கடைக்கா போன ஃபோனு கேட்டான். இன்னைக்கு பொண்ணு கேட்குறான். நான் எல்லாத்தையும் வாங்கி தரேன். நான் ஏந்து வா, ஏந்திரி வா போலாம். நீ ஏன் வாமா, அப்போ தான் வருவான். நீ ஏன் வாமா, அப்போ தான் வருவான். இப்போ நான் இந்த பொண்ணு லவ் பண்ணுறியா நீ?
ஆமாப்பா.
ஏமா இந்த மருமாவை என் மருமாவை அப்படியே சில மாரி இருக்குதாடா. தூக்குடா இந்த சங்கத்தை வீட்டுக்கு வாடி செல்லம்.
என்னங்க இப்படிதான் ஊர்ல தெரிஞ்சுட்டு இருக்கிறீங்களா எல்லா பொண்ணுங்களையும் ஏமாத்துறதுக்கு? அப்பா பெரிய பணக்கார அப்படின்னு சொல்லிட்டு.
ஏங்க சத்தியமா சொல்றேன் பாருங்க, இந்த ஆளு யாருன்னே தெரியாதுங்க. ஏன்டி டேடி இது கரெக்டா போயிருந்தது டேடி, நீ வந்து ஏன் டேடி இப்படி வந்து கட்டு விட்ட?
டேய் நேரா அப்பா கூட அப்பா இப்போ கூட அந்த பொண்ணாட்ட சொல்ல மாட்டேன். அப்பா இல்லை நான் எவனோவா? ஓ பிச்சைக்காரன். நான் பிச்சை காசுல தானே நம்ம சாப்பிட்டு வாழ்ந்துன்னுக்குறோம். நான் சாப்பிட்டு வாழ்ந்துன்னு தெரியலடா உனக்கு. அப்பா அப்பா தெரியல உனக்கு. அப்பா அப்பா இல்லைன்ட்டு போவேன் தானே. வேலைக்கு வருவே வச்சு ஓட்டினா அப்போ துட்டு ஓடுறதுக்கு வாடாடா. இந்த வயசுல என்னடா வயசாகுது உனக்கு? பொம்பளை சோக்கு கேட்குது. படிக்கிற வயசை படிக்கிறது விட்ட. சரி வேலைக்காடா போவன்ட்டு என் தொழிலை கற்றுக்கிட்டேன்.
ஏங்க ஏங்க இல்லைங்க, இருங்க, எங்கங்க போறீங்க?
என்னங்க என்னங்க இப்படிதான் எல்லாரும் ஏமாத்திட்டு இருப்பீங்களா?
இருங்க வாங்க. ஆ இம்மா நேரம் நான் பணக்கார அப்பா அது அப்பான்னு சொல்லும் போதெல்லாம் நல்லா பேசின்னு தானே இருந்தீங்க. எங்க அப்பாவுக்கு என்னங்க குறை? நான் எங்க அப்பா பணக்கார ஆக்குறேங்க.
இதுல வேற பேங்க் வேலை வேற நீங்க கம்மியா இருக்குன்னு சொல்றீங்க சேலரி.
பாப்பா ஏங்க எங்க அப்பா பிச்சை எடுத்தே பணக்கார ஆக்குனாருங்க.
வாமா என் பேங்க் அக்கௌண்ட் எவ்வளோ இருக்குதுன்னு காட்டுறேன்.
போங்க
வா உட்காரு. வாமா வாமா
ஏங்க ஏங்க நில்லுங்க, ஏங்க நில்லுங்க நில்லுங்க, ஏங்க ஒரு நிமிஷம் நில்லுங்க.
சொல்லுங்க. இவ்வளவு நேரம் நீங்க போய் சொல்லி எல்லா பொண்ணுங்களையும் ஏமாத்துவீங்க.
மணி நேரம் எல்லாம் ஐயோ ஒரு நிமிஷம் வாங்கல, நான் ஒன்று சொல்லிடுறேன் வாங்கலாம்.
என்ன சொல்ல போறீங்க?
ஏங்க வாங்க, நான் ஒன்று சொல்கிறேன் இருங்க.
அம்மா வாமா சொல்றேன், ஒரு நிமிஷம் வா.
இதோ ஒரு கேமரா அது இருக்கு பாருங்க, சும்மா பிராங்க்குங்க அது. சாரி.